அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வரகாத்தஹு. அன் அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ருஸ்லில்லா அலா முஹம்மதின் அப்துல்லா வலா அலைஹி வஸௌஃபிஹி வஸல்லம். அவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். பிறந்த போது எங்களுக்கு அழத் தெரிந்தது, உன்னை அறிந்த போதுதானே எங்களுக்கு தொழத் தெரிந்தது. தொழத் தொடங்கினோம், அதன் பின்னரே எழத் தொடங்கினோம் என்று அழகான புதுக்கவிதை தந்தார் கவிஞர் மு. மேத்தா அவர்கள். அனுதினமும் அல்லாஹ் அக்பர் என்ற உயர்ந்த சிந்தனையை உரக்கச் சொல்லும் இடம்தான் பள்ளிவாசல்கள். பூமியின் மேற்பரப்பில் வாழக்கூடிய இரையச்சமுள்ள இஸ்லாமியர்களுக்கு நிம்மதி தரக்கூடிய இடங்கள் தான் பள்ளிவாசல்கள். பள்ளிவாசல்கள் அல்லாஹ்வுக்கே சொந்தமானது. அல்லாஹுவை மட்டுமே வணங்குவதற்கு உரிய இடங்கள். அங்கே அல்லாஹுவை தவிர யாரையும் அழைக்காதீர்கள் என்று பள்ளிவாசல்களின் மாண்புகளையும் மகத்துவத்தையும் நமக்கு சொல்லித் தருகிறது அல் குர்ஆன். இறைவனை தொழுவது நம்முடைய முதல் கடமை. இதை முறையாக நிறைவேற்ற ஒரு முத்தான பள்ளிவாசல் சுமார் 1.25 நூற்றாண்டாக நம்மிடையே இருந்தது. அந்த காலத்திலேயே மிக அழகான, மிக விசாலமான, இடையில் தூண்களே இல்லாமல் கம்பீரமாக காட்சி தந்தது. கால வெள்ளத்தில் அதன் அகவை அதிகம் முதிர்ந்தது. ஒரு மாற்று ஏற்பாட்டுக்காக மக்கள் ஏங்கினார்கள். அவர்களின் ஏக்கமும் மன்றாட்டமும் நல்லவர்கள் வல்லவர்களின் இதயத்தில் கருவாகியது. வள்ளல்களின் பொருளுதவியால் உருவாகியது. வல்ல இறைவனுக்கே எல்லா புகழும். இந்த முதல் பள்ளிவாசல் 1904ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 3ஆம் தேதி நம்முடைய முன்னோர்களால் அந்த பள்ளிவாசல் கட்டி முடிக்கப்பட்டது. அன்று முதல் முத்தவள்ளியாக இருந்த மர்ஹூம் தம்பி மரைக்காயர் அவர்களும், அதனைத் தொடர்ந்து மர்ஹூம் அமீர் மைதீன் மரைக்காயர் அவர்களும், காதர் பாபா மரைக்காயர், டாக்டர் அப்துல் கரீம் மரைக்காயர் அவர்களை தொடர்ந்து எனது பாட்டனார் யாக்கூப் மரைக்காயர் அவர்களும், அவர்களை தொடர்ந்து என்னுடைய பெரியவாப்பா ஜலீல் மரைக்காயர் அவர்களையும் இவர்களை கொண்டு வக்கஃப் நிர்வாகத்தை மிக திறம்பட நிர்வாகித்து வந்தார்கள். இப்பொழுது கட்டப்பட்ட இந்த புதிய பள்ளிவாசலுக்கு கொடுக்கப்பட்ட நன்கொடைகளும் பொருள்களும் ஷதக்கத்துல் ஜாரியா நமக்கு இம்மையில் மட்டுமல்ல, அதற்குரிய நற்பலன் மண்ணை தொடங்கி கியாமத் நாள் வரை அதற்குரிய நற்பலன்கள் நம்மை வந்து அடைந்து கொண்டுதான் இருக்கும். யார் அல்லாஹுடைய பொருத்தத்தை நாடி அல்லாஹுடைய திருப்திக்காக வேண்டி மஸ்ஜிதை கட்டி எழுப்புவாரோ, மறுமை நாளில் சுவனத்தில் அவருக்காக அல்லாஹ் ஒரு மாளிகையை எழுப்புவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். நல்லடியார்களே, எவ்வளவு பெரிய பொக்கிஷம் என்று பார்த்தீர்களா? இந்த உலகத்தின் முதன் முதலில் கட்டப்பட்ட பள்ளிவாசல் எதுவென்றால் அதுதான் மஸ்ஜிதுல் ஹரம், கௌபத்துல்லா என்று அழைக்கக்கூடிய கௌபா. இரண்டாவதாக கட்டப்பட்டக்கூடிய பள்ளிவாசல் எதுவென்றால் அதுதான் பைத்துல் முகத்திஸ். மஸ்ஜிதுல் ஹரம் கட்டப்பட்ட பிறகு ஒரு 40 ஆண்டுகள் கிட்ட கழித்து கட்டப்பட்ட பள்ளிவாசல் தான் இந்த மஸ்ஜிதுல் முகத்திஸ். அதன் பிறகு பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு சுலைமான் அலைஹி வஸல்லாத்து வஸலாம் அவர்கள் அந்த மஸ்ஜிதை புதிய நிர்வாகம் செய்கிறார்கள்.
அந்த இடத்திலே மஸ்ஜிதுல் முக்கத்தீஸ் கட்டி எழுப்பு அல்லாஹ் என்று மூன்று பிரார்த்தனை செய்கிறார். அதில் முதலாவதாக, யா அல்லாஹ், எனக்கு தந்த இந்த ஆட்சி அதிகாரத்தை உலகில் வேறு எவனுக்கும் தராதே என்று சொன்னார்கள். சுலைமான் நபியுடைய ஆட்சி அதிகாரத்தை பத்தி நம்ம படிச்சிருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். அவர் காற்றின் மீது ஆட்சி செய்தார், பறவைகள் மீது ஆட்சி செய்தார், பறவைகளினுடைய பாஷைகளை தெரிந்து கொண்டார், அதை வைத்து ஜின்கள் மீது ஆட்சி செய்தார். இதை வைத்துக் கொண்டுதான் சொல்கிறார், எனக்கு தந்த இந்த ஆட்சி அதிகாரத்தை வேறு எவருக்கும் தந்து விடாதே. அவர் கேட்ட அந்த முதல் துவா ஒப்புக்கொள்ளப்பட்டது. இரண்டாவதாக ஒரு துவா கேட்கிறார்கள். அது என்னவென்றால், இறைவா, நான் மக்களுக்கு மத்தியில் தீர்ப்பு வழங்கும் போது எனக்கு அறிவையும் ஞானத்தையும் தா என்று கேட்டார்கள். நான் தவறான தீர்ப்பு வழங்கக்கூடாது, அதற்காக வேண்டி எனக்கு அறிவையும் ஞானத்தையும் தா என்று கேட்டார்கள். இந்த துவாவும் ஒப்புக்கொள்ளப்பட்டது. மூன்றாவதாக ஒரு துவா கேட்டார்கள். இறைவா, யாரெல்லாம் பைத்துல் முக்கத்திஸ், யாரெல்லாம் இந்த மஸ்ஜிதுக்கு வந்து தொழுதுவிட்டு செல்கிறார்களோ அவர்களுடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்க வேண்டும், அவர்களுடைய பாவங்கள் அனைத்தும் மன்னித்து அன்று பிறந்த பாலகன் போல் திரும்பி செல்ல வேண்டும் என்று கேட்டார்கள். அந்த துவாவும் ஒப்புக்கொள்ளப்பட்டது. எவ்வளவு பெரிய பொக்கிஷம் என்று பாருங்கள். மூன்றாவது பெரிய பள்ளிவாசல் எதுவென்றால் மஸ்ஜிதே நபவி. அல்லாஹுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருந்து ஹிஜ்ரத் செய்து மதினாவிற்கு போனார்கள். மதினாவிற்கு போகும்போது நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒட்டகம் எங்கு அமர்ந்ததோ அந்த இடத்தில் பள்ளிவாசலை கட்டி முடித்தார்கள். அது யாருடைய இடம் என்றால் இரண்டு சிறார்களுக்கு சொந்தமானது. சகான் சுகைல் என்ற இரண்டு சிறார்களுடையது. அவர்களுடைய பொறுப்புதாரியை அழைத்து அதற்கு கிரியம் பேசி அதற்கு உண்டான காசுகளை கொடுத்து அல்லாஹுவின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலை கட்டினார்கள். அதுதான் மஸ்ஜிதுல் நபவி. அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுல் நபவி கட்டும்போது கல்லையும் மண்ணையும் சுமந்தார்கள். பணம் மட்டும் கொடுத்து விட்டு செல்லவில்லை, மக்கள் யாரையும் உத்தரவிடவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னால் மக்கள் கேட்டிருப்பார்கள். பள்ளிவாசல்கள் கட்டுவதில் அவ்வளவு நன்மை இருக்கிறது, எனக்கும் அந்த வாய்ப்பை தாருங்கள் என்று கல்லையும் மண்ணையும் தன் தோளிலே சுமந்தார்கள். இந்த மூணு பள்ளிவாசலுக்கும் எவ்வளவு சிறப்பு இருக்கிறது என்று சொன்னால், ஒரு நபர் கஃபத்துல்லா மஸ்ஜிதுல் ஹரமில் தொழுதால் ஒரு தொழுகை, அதாவது ஒரு லுகருடைய ஒரு தொழுகையை தொழுதால் 1,00,000 நன்மைகளை அல்லாஹ் தருகிறான். இரண்டாவது பாக்கியம் எதுவென்றால் மதினாவில் இருக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டிய மஸ்ஜிதுல் நபவி. அதில் ஒரு தொழுகை தொழுதால் 1000 நன்மைகளை அல்லாஹ் தருகிறான்.
மூன்றாவது பைத்துல் முகத்தஸ். அதில் யார் ஒருவேளை தொழுகை தொழுகிறார்களோ 500 தடவை தொழுத நன்மைகளை அல்லாஹ் தருகிறான். இப்பேற்பட்ட சிறப்பை அல்லாஹ் இந்த பள்ளிவாசல்களுக்கு வைத்திருக்கிறான். நாமும் அங்கு சென்று தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமென். ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், யார் பள்ளிவாசலுக்கு வருகை தந்து ஜமாத்துடன் சேர்ந்து தொழுவார்களோ அவர்களுக்கு 27 தடவை தொழுத நன்மைகளை அல்லாஹ் வழங்குகிறான். பள்ளிவாசல்கள் அல்லாஹ்வுக்கே சொந்தமானது. இதில் யாரும் உரிமை கொண்டாட முடியாது. யார் ஒருவர் வீட்டில் ஒது செய்து கொண்டு பள்ளிவாசலுக்கு வருகை தந்து தொழுகையை நிறைவேற்றுகிறாரோ அவருக்கு அல்லாஹ் ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருகிறான். எவ்வளவு பெரிய பாக்கியம் என்று பார்த்தீர்களா? இவ்வளவு சிறப்புமிக்க பள்ளிவாசலை உருவாக்குவதில் உடல் உழைப்பு ஒத்துழைப்பு தந்த அத்தனை நபர்களுக்கும் அல்லாஹ் நீண்ட ஆயுளையும் பரக்கத்தையும் கொடுப்பானார். இந்த பள்ளிவாசல் அமைவதற்கு உண்டான இடத்தை எனது பாட்டனார் TAK Yakub Marakkayar அவர்களுக்கும், அந்த காலகட்டத்தில் இந்த இடத்தை சிறு தொகையை பெற்றுக்கொண்டு பள்ளிவாசலுக்காக கொடுத்த ASM குடும்பத்தார்களுக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. தன்னலமற்ற வைரம் பாய்ந்த தலைமை வேண்டும், என் பாட்டனார் முகமது யாக்கூப் மரைக்காயர் அவர்களைப் போல. இன்னும் சிறப்புடன் இந்த ஜாமியா மஸ்ஜித் பரிபாலன கமிட்டி, ஷேக் ஃபரீத் தர்கா ட்ரஸ்ட் வாழ்வாங்கு வாழ வாழ்த்துக்கள். இதற்காக உழைத்த என்னுடைய உறவினர்கள், பெரியோர்கள் அத்தனை பேருக்கும் இனிய வாழ்த்துக்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.